கொரோனா பேரிடர் காலங்களில் அரசு மருத்துவமனை மற்றும் கோவிட் கேர் மையங்களில் பணிபுரிந்துள்ள மருத்துவர்களுக்கு நிரந்தர பணி வழங்கிட வேண்டும் என TNHMPTA சார்பில் அரசின் கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தேசிய சுகாதார குழும இயன்முறை மருத்துவர்கள் சங்கம் சார்பில் அரசின் கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாநில தலைவர் மருத்துவர் மா. கருணாநிதி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை துவக்கி வைத்து பேசிய கோயம்புத்தூர் பிசியோதெரபி காலேஜ் பிரின்சிபல் டாக்டர் ராஜா செந்தில் அவர்கள், அரசு கொண்டு வந்துள்ள இல்லம் தேடி மருத்துவம் வரவேற்கத்தக்கது என்றும், அதேபோல் இயன்முறை மருத்துவர்கள் கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். மேலும் கொரோனா காலங்களில் அரசு மருத்துவமனை மற்றும் கோவிட் கேர் மையங்களில் தொடர்ந்து பணிபுரிந்துள்ள இயல்முறை மருத்துவர்களுக்கு மருத்துவ பணியாளர்கள் தேர்வின் போது கொரோனா ஊக்க மதிப்பெண் அளிப்பதற்கான தமிழக அரசு அரசாணை வெளியிட வேண்டும். தமிழ்நாடு தேசிய நலக்குழுமத்தில் ஒப்பந்த அடிப்படையில் இயன்முறை மருத்துவர்களாக பணிபுரிவதற்கு குறைந்தபட்ச கல்வித் தகுதி BPT பட்டப்படிப்பாக உள்ளது. எனவே அதன் அடிப்படையில் எங்களது ஊதியத்தை ஆயுஷ் மற்றும் பல் மருத்துவர்களுக்கு இணையாக மாதம் ரூபாய் 35,000 என அரசு நிர்ணயம் செய்ய வேண்டும். மாவட்டந்தோறும் உள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வாடகை அடிப்படையில் பணிபுரியும் பிசியோதெரபிஸ்டுகளை PF மற்றும் வருடாந்திர 5% ஊதிய உயர்வு போன்ற பணிப்பலன்கள் கிடைக்குமாறு ஒப்பந்த அடிப்படையில் மாற்றம் செய்ய வேண்டும். அரசு மருத்துவமனைகளில் உள்ள DEIC NCD geriatric பிரிவுகளில் பணிபுரியும் இயன்முறை மருத்துவர்களின் பணி நேரம் காலை 7:30 முதல் மதியம் 1:30 என மாற்றம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தமிழக முதல்வர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைத்தார்.
இயன்முறை மருத்துவம். இந்த இயன்முறை மருத்துவம் வந்து கிராமந்தோறும் வரணும் அப்படின்னு ஒரு குரல் 10 வருஷம் 15 வருஷமா நாங்கள் ஒழிச்சிக்கிட்டு இருந்தது. அந்த குரலை வந்து கேட்டு தமிழக அரசு இப்போ வீடு தேடி மருத்துவம் அப்படிங்கிற இதில் பிசியோதெரப்பியை கொண்டு வந்திருக்காங்க. இந்த பிசியோதெரப்பியை கொண்டு வந்ததுக்கு முதல்ல நன்றி. ஏன்னா மருத்துவம் இருக்கு, MBBS படித்த டாக்டர் இருக்காங்க, அதில் முக்கியமாக பிசியோதெரபிஸ்ட் தேவை அப்படிங்கிறதுனால தான் அதில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த தேவை அப்படிங்கிற அந்த பிசியோதெரபிஸ்டுக்கு வாழ்வாதாரம் இல்லை அவங்களோட வாழ்க்கை செழிப்பாகணும் அப்படிங்கிறதுக்கான சில நலத்திட்டங்களை வந்து செய்ய வேண்டும்ங்கிறது தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தோட கோரிக்கை. இதை வந்து தமிழக அரசுக்கு நாங்கள் கொடுக்குற வந்து இந்த பிசியோதெரபிஸ்டுகள் கொடுக்குற ஒரு அன்பான வேண்டுகோளாக தான் இதை கொடுக்குறாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்து மொத்தமாக தமிழகத்தில் 32 மாவட்டம் 34 மாவட்டத்திலிருந்து வருஷத்துக்கு 7000 பிசியோதெரபிஸ்ட் வெளியில வராங்க. அது இல்லாமல் தமிழகத்தில் மினிமம் ஒரு 35,000 பிசியோதெரபிஸ்ட் இருக்கிறாங்க. இந்த 35,000 பிசியோதெரபிஸ்ட் என்ன பண்றாங்கன்னா, நோய் வந்த வாட்டி காப்பாத்துறது ஒரு விஷயம், நோய் வர்றதுக்கு முன்னாடி காப்பாத்துறான். அது யாருன்னா பிசியோதெரபிஸ்ட் தான்.
50 வயசுல வர வேண்டிய நோய் இன்னைக்கு 30 வயசுல வருது. அந்த 30 வயசுல வந்து அவங்கள வந்து அவங்க குடும்பத்தை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அதிலிருந்து மக்களை மீட்டெடுக்கிறதும் இல்லை ஒரு பப்ளிக் சர்வீஸாக ஒரு குடும்பத்தை மீட்டெடுக்கிறதே இந்த பிசியோதெரபிஸ்ட். அந்த நிலைமையில இன்னொரு 5 வருஷத்துல பார்த்தீங்கன்னா பிசியோதெரபிஸ்டோட நீட் வந்து மருத்துவம் எப்படி எமர்ஜென்சியாக ஆம்புலன்ஸ் வந்தால் நம்ம வெளியிடறோம் இல்லைங்களா, அது மாதிரி பிசியோதெரபிஸ்ட் வந்தால் ஒரு முக்கியமான ஒரு ரோலாக இந்த ஹெல்த் செக்டரில் இருக்க போகுது. அதில்
இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் மருத்துவர் சண்முகவேலு, மாநில செயலாளர் மருத்துவர் சூர்யா, இணை செயலாளர் மருத்துவர் ரிச்சர்ட், மாநில பொருளாளர் மருத்துவர் மஞ்சுளா உட்பட மாநில செயற்குழு, மாநில அமைப்பு குழு மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.